CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பன்னீர் ரோஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பன்னீர் ரோஸ்னால் ரொம்ப வாசமாக ரொம்ப அழகான ஒரு கலரில் நிறைய பூக்கள் நம்ம தோட்டத்தில் பூத்துட்ருக்கு. நம்ம டெய்லி ஒரு 5-6 பூக்கள் பார்க்கலாம். நம்ம வந்து அதை சாப்பிடலாம். சாப்பிடும்போது நம்மளுக்கு வயிற்று பிரச்சனைகள்லாம் தீரும். நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இந்த பன்னீர் ரோசா செடிக்கு அந்த இதழ்களில் இருக்குது. இந்த ஒரு செடியில் உங்களுக்கு 5-6 பூக்கள் இல்லை அது குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 பூக்கள் இப்படி தான் பூக்கும். இப்போ அந்த பூக்கள்லாம் நிறைய பூக்கிறதுக்கு நிறைய செடிகளை நாமளே உருவாக்கலாம். அப்படி தான் அந்த பூத்து முடித்ததுக்கப்புறமா அந்த மேலே இருக்கிற அந்த இடத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு கனமான அந்த காம்பு இருக்கு இல்லையா, ஸ்டெம்மு, அதை கட் பண்ணிவிட்டு நான் வந்து தோட்டத்து மண்ணு கூட கொஞ்சம் கொக்கோ பீட்டு கலந்து லேசாக தண்ணி தெளித்து, மண் கொஞ்சம் லூஸாக இருக்கணும்.
லைக்
டைட்டாக இருந்ததுனாக்கா அந்த பேபி ரூட்டெல்லாம் வளர்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இதை பற்றி நிறைய வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி அந்த கணு இருக்கிற இடத்த நம்ம இந்த மாதிரி நட்டு வச்சுருக்கோம்.
அதனால் உங்களுக்கு ரொம்ப கனமாக இருக்கும்.
இந்த நட்டு வச்சு ஒரு 10 நாளையிலேயே, அதாவது நான் கட் பண்ண உடனே அன்னைக்கே நான் மண் ரெடி பண்ணி கட் பண்ணிட்டேன், அதை நட்டு வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் தான் ஆச்சு. அது பார்த்திங்கன்னா அந்த கணுலேருந்து இந்த குருத்தெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் பார்த்தேன், கொஞ்சம் நாள் ஆகும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். பார்த்தாக்கா உடனே ஒரு குருத்து இதில் அந்த இலைகள்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. அந்த மாதிரி வந்த உடனே எனக்கு திடீர்னு சும்மா பார்க்கலாமேன்னு பார்த்தா ஒரு கரெக்டாக 10 டேஸ்லேயே வந்தது. ஏன்னா இதுக்கு என்ன மெயின் காரணம் பார்த்திங்கன்னா, நல்ல ஒரு மண் இருக்கணும். அதே நேரத்தில் அதை கவர் பண்ணிவிட்டு காற்று நம்ம போகும்போது வரும்போது அது மேலே அடிபடாமல் இருக்கணும். அதை ரெஸ்ட்டாக இருக்கணும். ரெஸ்ட்டாக இருந்ததுனாக்கா சீக்கிரமாகவே வந்துடும்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நல்லாவே. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வைக்கும்போது லேட் ஆகும், அந்த பேப்பர் வந்து காற்றுல ஆடும். நான் மொட்டை மாடியிலே வச்சுருப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் கீழே கொண்டு வந்துட்டு சிங்க்கு கீழே இது வந்து யாரும் கைப்படாத வண்ணம், நம்ம போனால் கூட எந்த அசைவும் இல்லாமல் காற்று வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த கவர் பண்ணி நான் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா பாருங்கள், எல்லா ஸ்டெம்ஸில் இருந்தும் குருத்துக்கள் குட்டியாக ஒரு ஸ்டெம்ஸ் கூட உள்ளே சொருகி வச்சுருந்தேன். அதிலிருந்து பார்த்திங்கன்னா தெரியும் அந்த குருத்தெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்டெம்லேயே 2-3 குருத்தெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை நம்ம அடுத்தது ஒரு தனி பாட்டில் ஒரு ஒரு ரூட்டையும் எடுத்து நம்ம வச்சுட்டோம்னாக்கா நமக்கு நிறைய செடிகளை நம்ம வீட்டிலையே நம்ம உருவாக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ நான் வச்சுருக்கேன். இது நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்ககிட்ட பன்னீர் ரோஸ் இருந்ததுனாலும் சரி, வேறு எந்த ரோஸாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி இந்த அளவுக்கு கனமான ஒரு ஸ்டெம்மாக இருந்ததுன்னா கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குருத்து பாருங்கள், ஒரு செடியிலிருந்து நிறைய அந்த குருத்துக்கள் வர ஆரம்பிக்குது. உங்களுக்கு அதை தான் நான் இந்த கவரை எடுத்துகிட்டு திருப்பி திருப்பி காட்டிகிட்ருக்கேன். இதுக்கு தண்ணி வந்து நான் 10 நாளுக்கு தண்ணி ஊற்றவே இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் ஊற்றலாம். தொட்டு பார்த்தா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க தான் செஞ்சுது. இருந்தாலும் கொஞ்சமாக லைட்டாக ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு நல்லா வளரட்டும். பேபி இந்த ரூட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம தனித்தனி தொட்டியில் வச்சோம்னாக்கா நிறைய பன்னீர் ரோஜா செடிகள் இருக்கும். நம்ம ஒரு நாளைக்கே 10-20 பூக்கள் வந்து நம்ம வீட்டிலேயே பூக்கும். நம்ம மனசார சாமிக்கு வச்சு ரொம்ப அழகாக வழிபடலாம். இது நமக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸாக இருக்கும். நம்ம வீட்டில் பூத்த மலரை அன்னைக்கு பூத்த மலரை கடவுளுக்கு வைக்கும்போது நமக்கு நிறைய பலன்கள் இருக்கும்.
அதனால தான் இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அதே கவரை ஷேக் பண்ணாமல் நான் வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி யாரும் போகும்போது வரும்போது நம்மளுடைய காற்று அது மேலே படாமலும் இல்லை வெளி காற்று அது மேலே வீசாமலும் இருக்கணும். ஏன்னா அது அந்த ரெஸ்ட்டாக அப்படி இருக்கும்போது தான் நல்லா அந்த ரூட்டெல்லாம் நல்லா வளர ஆரம்பிக்கும். மண் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த இலைகள்லாம் நல்லா தளிர் விட்டு இலைகள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம இதை வந்து இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து நம்ம வேறு செடியை வளர்க்கலாம். நம்ம அப்படி வளர்க்கும் போது நமக்கு இன்னும் நிறைய பன்னீர் ரோஜா நமக்கு நிறைய பலன் தரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெளியில் வாங்கி வந்தால் கொஞ்சம் வீட்டுக்கு வந்த உடனே அதை பூக்கிறதெல்லாம் இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு அதுக்கு தேவையான உரங்கள்லாம் கொடுக்கும்போது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த பன்னீர் ரோஜா மொட்டுக்கள் வந்திருக்கு. நல்லா நமக்கு பூக்கள் ஆரம்பிக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.